அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் மூன்றாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்று ஹஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி மூன்று மீன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிருங்க. பன்னிரெண்டு ராசிகளில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பாத்தியத்தில் பிரச்சனை, இவை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு வழி கிடைச்சிருக்கு. அதாவது பவன் நம்பூதிரி என்ற ஜோதிடர் முழுமையாக நமக்கு அனைத்து பலன்களையும் சொல்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய பலன்கள் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை, ஜனவசியம், மாயமந்திரம், இது போன்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அவரால் தீர்வு சொல்லப்படுகிறது. அனுபவசாலிகளாக நிறைய பேர் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது முயற்சிகளில் வெற்றி கிடைப்பது அரிது. இன்று சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். சராசரியை விடவும் சற்று மேலான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் திறம்பட செயலாற்ற ஒழுங்கான நடைமுறையில் பின்பற்ற வேண்டியது அவசியம். இது நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வழிகாட்டியாக கூட அமையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் நல்லுறவிற்கு சாதகமானதாக காணப்படாது. அலுவலக பணி சுமை மற்றும் உடல் நல கோளாறு காரணமாக உறவில் பாதிப்பு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிக அளவில் செலவாகலாம். எனவே திட்டமிட்டு பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்யுங்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாரான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. அஜீரண கோளாறு காணப்படலாம். இதனால் அசௌகரியம் காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு தடைகளும் தாமதங்களும் காணப்படலாம். முக்கியமான முடிவுகளை தள்ளி போடுவது மிகவும் நல்லது. ஓய்வு நேரத்தில் இசை கேட்டு இன்புறுங்கள்.
பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இல்லை. சக பணியாளர்களுடன் ஒத்துப்போவதன் மூலமாக பணி சுமைகள் இன்று சுமூகமாக நடக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை காதலில் சுகமான உறவு இருக்காது. துணையுடன் மோதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டு புதுப்பிப்பதற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். எனவே கட்டுக்கடங்காத செலவினங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி மற்றும் முதுகுவலி காணப்படலாம். ஓய்வும் அமைதியும் தேவைப்படுகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீரான நாளாக அமையப்போகிறது. அமைதியான மனநிலை காணப்படுகிறது. விருப்பங்கள் நிறைவேறும். முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் சுமூகமான நற்பலன்கள் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களது திறமைகளை பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாளாக அமைகிறது. காதல் உணர்வுகளை வெளிப்படையாக காண்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அனுகூலமானதாக இருக்கும். நீங்கள் புத்திசாலித்தனமாக பணத்தை கையாளுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியம் மற்றும் நல்ல தேக நிலை இன்று காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமான நாளாக இருக்கும். புத்துணர்ச்சியுடனும் உறுதியுடனும் இருப்பீர்கள். புதிய முயற்சிகள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை வேலை வாய்ப்புகள் மிகவும் நன்றாக இருக்கும் மற்றும் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். நீங்கள் தொழில் தொழில்முறையுடன் உற்சாகத்துடனும் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை கையாளுவீர்கள். இதன் மூலமாக துணை உறவின் மதிப்பை உணர்ந்து கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் போதுமான பணம் காணப்படும். அதிக சேமிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக திடமாக இருப்பீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. படபடப்புடன் காணப்படுவீர்கள். நீங்கள் எதையும் எளிதாக எடுத்துக்கொண்டு அனுசரித்து நடந்து கொண்டால் அனைத்தும் நன்றாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் அல்லது புதிய முயற்சிகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சூழ்நிலை சாதகமானதாக இருக்காது. சக பணியாளர்களுடன் மோதல் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டின் புனரமைப்பு அல்லது வளர்ச்சி குறித்து தாயிடத்தில் விவாதிப்பீர்கள். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படாது. தேவையற்ற செலவினங்களை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. தலைவலி அல்லது உயர் அழுத்தம் காணப்படலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த நாளாக அமையாது. சில அசௌகரியங்களை உணர்வீர்கள். உங்களுக்கு கவலை மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் தேவையில்லை. நேர்மறையாக எண்ணுவதன் மூலமாக சாதிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை மிகவும் தைரியத்துடனும் நேர்மறை எண்ணங்களுடனும் ஆற்றுவீர்கள்.
அதனால் பணியில் ஏற்படக்கூடிய தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை சமா சமாதானப்படுத்துவதை கடினமாக உணர்வீர்கள். எனவே அவரை சந்திப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான வாய்ப்பு இல்லை. இன்று செலவினங்கள் அதிகமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. தலைவலி அல்லது முதுகுவலி காணப்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீரானதாக உள்ளது. திருப்தி கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் திறமைகளை காண்பீர்கள். இன்று வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை ஒரு நல்ல முடிவிற்கு வருவதன் மூலமாக வாழ்க்கையின் போக்கை நீங்கள் தீர்மானிக்க முடியும். பிரியமானவரை சந்திப்பதன் மூலமாக இது சாத்தியப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படும். உங்களது முகத்தில் உற்சாகம் நிறைந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆற்றலுடனும் மன அமைதியுடனும் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக விளங்கப் போகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் நல்ல நாளாக அமைகிறது. புதிய நண்பர்கள் மற்றும் அவர்களுடைய ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். இது உங்களுக்கு பயனுள்ள முன்னேற்றத்தை கொடுக்கும். வசதிகளும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை ஓய்வின்றி உழைப்பீர்கள். சவாலான சில பணிகள் உங்களது திறமைகளை சோதிக்கலாம். பணியில் நீங்கள் நன்கு வளர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவு சிறந்த முறையில் இருக்கும். இருவருக்கும் இடையிலான நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவும் செலவும் சேர்ந்து காணப்படுகிறது. பணத்தை கவனத்தோடு கையாள வேண்டும். அதிக சிரமங்கள் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதிக தண்ணீரை பருகுவது மிகவும் நல்லது. முறையான தியானம் மேற்கொள்வது மிகவும் சிறப்பானது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இல்லை. நீங்கள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். அதனை தவிர்க்க தவிர்ப்பது மிகவும் நல்லது. இயல்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது சிறப்பானது. பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் மோதல்கள் காணப்படலாம். நீங்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய பணி பணி சம்பந்தமான சில பதட்டங்கள் உங்களிடம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை சந்திப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சூடான விவாதங்களுக்கு வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி சிறப்பானதாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். இரவில் குறைந்தது தூக்கம் காண தூக்கம் குறைந்த அளவே காணப்படுகிறது. இதனால் ஓய்வின்மை காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு துடிப்புடன் இருக்காது. ஆன்மீக காரியங்கள் மற்றும் பிரார்த்தனை உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருந்தால் துடிப்புடன் உணரலாம். பொறுமை மற்றும் உறுதியான அணுகுமுறை தேவைப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று சா சாதகமானதாக இல்லை. அதிகரிக்கக்கூடிய பணி சுமை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். சக பணியாளர்களிடத்தில் நல்லுறவு பராமரிக்க இயலாது.
குடும்பத்தை பொறுத்தவரை துணையை சந்திப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உங்களிடம் இன்று காணப்படக்கூடிய கருத்து வேறுபாடு காரணமாக இருவருக்கும் இடையே மோதல் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் குறைவாக காணப்படலாம். அதிகமாக எதிர்பார்ப்புகள் கூடாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் அனுகூலமான நாளாக அமைகிறது. நீங்கள் அதிர்ஷ்டத்தை இன்று எதிர்பார்க்கலாம். முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை சிறப்பாக பணியாற்றுவதற்கு இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த பலன்களை காண்பீர்கள். மேலதிகாரிகளிடத்தில் நற்பெயர் சம்பாதிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய தினத்தை நீங்கள் மகிழ்ச்சிகரமானதாக மாற்றுவீர்கள். துணையுடன் புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பணம் கிடைக்கும். சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியத்தோடு காணப்படுகிறது. நீங்கள் ஸ்திரமாகவும் அதிக திறனுடனும் காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. ஆன்மீக பயணங்கள் மூலமாக இன்றைய நாளை நீங்கள் சாதகமானதாக மாற்றிக்கொள்ளலாம். இதன் மூலமாக நற்பலன் பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை உங்களுக்கு அதிகமானதாக காணப்படும். பணியிடத்தில் அதிக பொறுப்புகளை சுமக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை கோபத்தை துணையிடத்தில் காட்டுவீர்கள். இதனால் எந்த பயனும் கிடையாது. அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்புகள் ஏற்படலாம். பணத்தை கையாள்வதில் விழிப்புணர்வு அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.